அன்பானவர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வ.உ.சிக்கும் ஈவேரா பெரியாருக்கும் உள்ள தொடர்பு தான். வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற பட்ட பெயர் தான். வ.உ.சி அவங்க கப்பல் வாங்குறதுக்காக பல பேர் உதவுனாங்க. பக்கீர் முகமது அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் 2 லட்சம் ரூபாயை கொடுத்து உதவுனார். அதே போல் பெரியாரும் பண உதவி செஞ்சுருக்காரு. அதை கண்ணன் அவர்கள் இங்கே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறாரு. அதை நீங்களே பாருங்கள்.
எங்கெல்லாம் வ.உ.சி போகிறாரோ அவருடைய கடனை எல்லாம் தீர்த்தவர். வ.உ.சி கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கும் பொழுது அந்த காலத்திலே பெரியார் அவர் ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு 5000 ரூபாயும், இஸ்லாமியர்களிடமிருந்து ஒரு 5000 ரூபாயும், ஈரோட்டில் இருக்கிற பெரிய தனவந்தரிடமெல்லாம் சேர்த்து 30,000 ரூபாய் வசூலித்து கொடுத்திருக்கிறார் தந்தை பெரியார் அந்த கப்பலுக்கு.
அடுத்ததாக வ.உ.சி பிறந்தது 5 செப்டம்பர் 1872. பெரியார் ஈவேரா பிறந்த தேதி 17 செப்டம்பர் 1879. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஈவேரா பெரியார் வ.உ.சியை விட சின்னவர். வ.உ.சி அவர்கள் கப்பல் வாங்கினாங்க. பிரிட்டிஷுக்கு எதிராக பல போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அதன் காரணமாக அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. சிறையில் செக்கிழுத்தார். இன்னும் பல வேதனைகளை அனுபவிச்சார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கடைசியாக தண்டனை எல்லாம் முடிஞ்சு 1912 டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வ.உ.சி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். 1915 பார்த்தீங்கன்னா வ.உ.சி அவர்கள் 2 நூல்களை அச்சிட்டு வெளியிடுறாங்க. ஒன்று பாடல் திரட்டு, இரண்டாவது வள்ளியம்மை சரித்திரம். இந்த வள்ளியம்மை அப்படிங்கிறது யாருன்னா வ.உ.சி அவங்களுடைய முதல் மனைவியோட பேர். அவங்களுடைய வரலாறு தான் வள்ளியம்மை சரித்திரம் அப்படிங்கிற பேரில் வெளியிட்டாங்க வ.உ.சி அவங்க. அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உரிய மதிப்பு அளிக்கப்படலைனாலும் தன்னுடைய மனைவியின் பேரில் ஒரு சரித்திரத்தை எழுதி வெளியிட்டார் வ.உ.சி. இதன் மூலம் பெண்களை எந்த அளவுக்கு அவர் மதிச்சார் அப்படிங்கிறது தெரிய வருது. ஈவே ராமசாமிக்கு முன்னாடியே பெண்களுக்கான விடுதலைக்காகவும் பெண்களுக்காகவும் பாடுபட்டிருக்காரு வ.உ. சிதம்பரனார் அவர்கள். இந்த சூழ்நிலையில் 1916வது வருஷம் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற நீதி கட்சி தொடங்கப்பட்டுச்சு. பார்ப்பனர்கள் அல்லாதவர்களுக்காக இந்த சங்கம் தொடங்கப்பட்டுச்சு. காங்கிரஸ் கட்சியில் செயல்பட்டு வந்த பார்ப்பனர்கள் ஆதிக்கத்தை வெறுத்து அதிலிருந்து விலகிய தலைவர்கள் இந்த சங்கத்தை தொடங்கினாங்க. சமூக வாழ்வியலில் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திய பார்ப்பனர்கள் அரசியல் வாழ்க்கையிலையும் ஆதிக்கம் செலுத்த முன் வந்தாங்க. காங்கிரசுக்கு உள்ளேயும் வெளியேயும் பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதோர் பிரச்சனை தீவிரமடைஞ்சு வந்துச்சு. தீண்டாமை எதிர்ப்பும் தமிழ் உணர்வும் வ.உ.சி அவங்கக்கிட்ட தொடக்கத்திலிருந்தே இருந்துச்சு. 1917வது வருஷம் மெய்யறம் அப்படிங்கிற நூலை வ.உ.சி அவங்க வெளியிட்டாங்க. நூலில் துணையிழந்தாரை மணப்பது புண்ணியம், விரும்பாதவரை விரும்புதல் பாவம் அப்படின்னு வ.உ.சி அவங்க எழுதியிருந்தாங்க. இதன் மூலம் விதவை திருமணத்தை வ.உ.சி அவர்கள் ஆதரிச்சிருக்காரு அப்படிங்கிறது நிரூபிக்கப்படுது. பெரியார் உள்ளிட்ட தலைவர்களுக்கு முன்னரே வ.உ.சி இது குறித்து சிந்திச்சிருக்காரு. ஆனால் விதவை மறுமணத்தை எதிர்த்திருக்காரு வ.உ.சியோடைய நெருங்கிய நண்பரான சுப்பிரமணிய சிவா. இந்த சூழ்நிலையில தான் ஈவேரா பெரியார், வரதராஜுலு நாயுடு, திரு வி.க., சர்க்கரை செட்டியார் உள்ளிட்ட பார்ப்பனர் அல்லாத காங்கிரஸ் தலைவர்களோடு வ.உ.சி அவங்களுக்கு நெருக்கம் உண்டாச்சு.
ஏகாதிபத்திய எதிர்ப்பும் தேவை, அதே நேரம் பார்ப்பன எதிர்ப்பும் தேவை அப்படின்னு இவங்க சிந்திச்சாங்க. அதன் விளைவாகத்தான் சென்னை மாகாண சங்கம் அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இது காங்கிரஸ் கட்சியுடைய உள் அமைப்பாகவே செயல்பட்டுச்சு. இந்த அமைப்போட இரண்டாம் ஆண்டு மாநாடு ஈரோட்டில் நடைபெற்றுச்சு. அந்த மாநாட்டில் தான் திருவிகாவும் வ.உ.சியும் நெருக்கமான நண்பர்களாக ஆனாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அந்த காலகட்டத்தில் மெட்ராஸ் நேஷனலிஸ்ட் அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பை ராஜாஜி தொடங்கினாரு. அந்த அமைப்புக்கு சி. விஜயராகவாச்சாரியார் தலைவராக வந்தார். துணைத் தலைவராக கஸ்தூரி ரங்க ஐயங்கார் ராஜாஜியை முன்மொழிந்தார். இதுக்கப்புறம் பெரியார் எழுந்து 2 உபத்தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது உபத்தலைவர் பதவிக்கு வ.உ.சி பெயரை முன்மொழிந்தார். ஆனால் ராஜாஜிக்கும் கஸ்தூரி ரங்க ஐயங்காருக்கும் இது பிடிக்கல. உடனே வாக்குவாதம் தொடங்குச்சு. வ.உ.சிக்கு மரியாதை அளிப்பது அவங்களுக்கு பிடிக்கவில்லை என்பது மற்றவர்கள் மத்தியில் அம்பலமாகிவிட்டது. பெரியாருடைய கழகம் எல்லா இடத்துலையும் பார்ப்பனர்களை அம்பலப்படுத்தியே வந்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு பாராட்டப்பட்ட வ.உ.சி அவர்களுக்கு காங்கிரஸ் தலைமை கொடுத்த மரியாதை இதுதான். அதே போல அன்றைய காங்கிரஸ் தலைமை எந்த அளவுக்கு ஜாதிய உணர்வோடு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1919வது வருஷம் டிசம்பரில் அமிர்தரஸில் காங்கிரஸுடைய மாநாடு கூடிச்சு. அந்த மாநாட்டுக்கு செல்ல வ.உ.சி விரும்பினார். ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லை. இதை தண்டபாணி பிள்ளை அறிஞ்சிருந்தார். அப்போது பெரியார் அமிர்தரஸ் செல்வதற்கு தனக்கு முதல் வகுப்பு டிக்கெட் எடுத்து வரும்படி தண்டபாணி பிள்ளையிடம் பணம் கொடுத்தாரு. ஆனால் தண்டபாணி பிள்ளை பெரியாருக்கும் வ.உ.சிக்கும் 2 மூன்றாவது வகுப்பு டிக்கெட்டுகளை, அதாவது 2 பேருக்கும் மூன்றாவது வகுப்பு டிக்கெட்டுகளை வாங்கிட்டு மீதி இருந்த பணத்தை வ.உ.சிக்கு திரும்பி வர செலவுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் அதே நேரத்தில் காங்கிரஸுடைய முன்னணி தலைவர்களாக இருந்த விஜயராகவாச்சாரியார், கஸ்தூரி ரங்க ஐயங்கார், ரங்கசாமி ஐயங்கார், ராஜாஜி போன்ற எவருமே வ.உ.சிக்கு உதவலை. அதே போல் பல இடங்களில் வ.உ.சிக்கும் பெரியாருக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இருவரும் நெருங்கிய நண்பர்களாக, ஒத்த சிந்தனை கொண்டவர்களாக இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1927வது வருஷம் ஜூன் மாதம் 26ஆம் தேதி கோவில்பட்டியில் திராவிடர் கழகம் அப்படிங்கிற பெயரில் இயங்கி வந்த ஒரு அமைப்பில் 18வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு பெரியார் வந்திருந்தார். அந்த விழாவில் வ.உ.சி அவங்களும் கலந்துட்டு பேசினார். அப்போது பெரியாரை தலைவர் அப்படின்னு அழைச்சார். ஆனால் பெரியார் இதை நாகரிகமாக மறுத்து பதிலளிச்சார். என்னன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய தலைவராய் பெரும் கிளர்ச்சியை நடத்தியவர் வ.உ.சி. அவரையும் அவரை போன்றவர்களையும் பார்த்து தான் நான் அரசியலுக்கே வந்தேன். அவர் என்னை தலைவர் அப்படின்னு அழைச்சது எனக்கு வெட்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு மறுத்துட்டாரு பெரியார். காங்கிரஸ்ல இருந்து ஒதுங்கி இருந்தாலும் வ.உ.சி அவர்கள் 1927வது வருஷம் நடந்த சேலம் மாவட்ட காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் குறித்து தன்னுடைய கருத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்தினார். வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பெரியாருடைய கருத்துக்களில் ஒன்று அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. கடைசியாக 1936வது வருஷம் நவம்பர் 18 அன்னைக்கு வ.உ.சி அவங்க இறந்துட்டாங்க.
அவருடைய மரணத்தை தொடர்ந்து பெரியார் குடியரசு இதழில் ஒரு தலையங்கத்தை எழுதியிருந்தார். தென்னாட்டில் முதன் முதலாக அரசாங்கத்தை எதிர்த்து தண்டனையை துச்சமாக கருதி சிறைக்கு சென்று சிறை கொடுமைகளை அனுபவித்தவர். விடுதலை வீரர்களுடைய முதல் இடத்தில் இருந்தவர் நமது சிதம்பரம். அவரால் தான் பார்ப்பனர் அல்லாத மக்கள் உண்மையான வீரர்களாகவும் சுயநலம் இல்லாதவர்களாகவும் வெளிவர முடிந்தது. இப்படி எழுதிய குடியரசு இதழ் வ.உ.சிக்கு உரிய மரியாதை அளிக்கவில்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்களையும் தேசிய பத்திரிகைகளையும் கடுமையாக சாடியது. கஸ்தூரி ரங்க ஐயங்கார், ரங்கசாமி ஐயங்கார் ஆகியோருடைய சேவையை காட்டிலும் சிதம்பரம் பிள்ளையுடைய தியாகம் குறைந்து விட்டதா? ரவுலட் சட்டத்தில் கையெழுத்து போட்ட CV Kumaraswamy சாஸ்திரிக்கும் பார்ப்பனர் அல்லாதவரிடம் 10 லட்ச கணக்கில் கொள்ளையடித்து அந்த சொத்து முழுவதையும் பார்ப்பனருக்கே உதவ வேண்டும் அப்படின்னு எழுதி வைத்து இறந்து போன டாக்டர் ரங்காச்சாரியாருக்கும் கொடுத்த இடத்துல தேசபக்த சிங்கம் சிதம்பர தங்கத்துக்கு ஹிந்து உள்ளிட்ட தேசிய பத்திரிகைகள் கொடுக்கவில்லையே ஏன் அப்படின்னு மிக கடுமையாக குடியரசுல தலையங்கம் எழுதியிருந்தார் பெரியார். இப்படி பல விஷயங்களில் வ.உ.சிக்கு பெரியார் உதவி இருந்தார். பெரியாரும் வ.உ.சியும் நெருங்கிய நண்பர்களாகவும் ஒத்த சிந்தனை கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரலாற்றை திரிக்கக்கூடியவர்கள் பெரியாரையும் வ.உ.சியும் எதிரெதிராக நிறுத்தி பெரியாருக்கும் வ.உ.சிக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாதது போல காட்ட முனைகிறாங்க. வரலாற்றில் நடந்தது நடந்ததே, அதை மாற்ற முடியாது. உண்மையான வரலாறை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மை போன்றவருடைய கடமையாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கினேன். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.